இந்த பொண்ணியோட பாவம் கீழே தூக்கி போட்டுட்டோமே. நல்லா அடி இடி பட்டுச்சோ என்னமோ. விளையாட்டா அன்னைக்கு செய்ததான் வேணையா மாறிச்சு மறுபடியுமா? சரி, விளையாட்டுக்கு தானே பண்ணோம். என்ன பண்ணிட்டு இருக்கோ கழுது. அப்பத்தா, நான் படுத்திருக்கிறது கால் எதுவும் வலிக்கா என்ன?
இல்லையா, காலெல்லாம் ஒன்றும் வலிக்கல. என் பேரன் படுத்தா என் கால் வலிக்குமா என்ன? படுத்துக்கையா. மாறி நல்லபடியா நிச்சயம் முடிஞ்சு நையா, நீ அடுத்த வீடையும் நல்லபடியா பா.
அம்மா ஆமாம்மா, வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு ஏறத்தாழ. எனக்கு தரை தான் போடணும். தரையும் போட்டு பூசிட்டா வேலை முடிஞ்சது. அநேகமா இன்னும் பத்து பத்து பதினஞ்சு நாள்ல வேலை முடிஞ்சிடும்னு நினைக்கேன்.
அப்புறம் வீடு எப்படியா? கல்யாணத்துக்கு முன்னாடியே பால் காய்ச்சி வச்சுக்கலாமா, இல்லை கல்யாணத்துக்கு அப்புறம் பால் காய்ச்சி வச்சுக்கலாமா?
கல்யாணத்துக்கு அப்புறம் வைக்கலாமா? அண்ணி வந்து வீடை பால் காய்ச்சிட்டு, அவங்க வீடு தானே, அவங்க வந்து பால் காய்க்கிட்டு.
இல்லையா, ஏ காமாட்சி, கல்யாணத்துக்கு முன்னாடியே பாலை காய்ச்சிட வேண்டியதானே? வேலை தான் முடியாப்புல இருக்குல்ல. நம்ம வீட்டில் ஒரு பிள்ளை இருக்குல்ல, அவ கையால பாலை காய்ச்சினாதான் என்ன வாய்ப்போம். இல்லத்த, அவங்களுக்குன்னு கட்டின வீடு இல்லை, அதான் துளசி வந்து பாலை காய்க்கட்டுமேனு பார்க்கேன். அப்படியெல்லாம் இல்லைம்மா, நம்ம முத முத முதலா வீடு கட்டுதோம், அதுவும் நம்ம மாரிக்கு கட்டுதோம். அது தங்கச்சி தானே, அவ உடம்பு பிறந்தவ தானே, அவ பால் காய்ச்சினாதான் என்ன நல்லாத்தையும் இருக்கும். பாவம் கன்னி பிள்ளை வேற, அவளே பால் காய்ச்சிட்டு அப்புறம் கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் துளசி வந்து காய்க்கட்டுமே.
என்ன அப்பதான் கோத்து விடுது போல இருக்க. ஐயோ, துளசி அண்ணிட்ட அண்ணன் என்ன பாடுபட போறானோ தெரியலையே. இல்ல அப்பத்தா, அண்ணி வரட்டு, அண்ணி வந்து கையால ஏத்தட்டுமே. இப்ப அதுல என்ன இருக்கு? பூமாரி ஏத்தன என்ன, அண்ணி ஏத்தன என்ன, எல்லாம் நம்ம வீட்டு ஆளுக தானே. இல்ல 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 சரவணா, நம்ம அப்பத்தான் ஆசைப்பட்டல அத மாதிரியே இருக்கட்டு. ஏன் நம்ம தங்கச்சி இப்ப பால் காய்ச்சினாதான் என்னவா இருக்கட்டு. இனி பத்து பதினஞ்சு நாள்ல வேலை இது வேலை முடியட்டு, நம்ம பூமாரி வச்சு வீட்டை பால் காய்ச்சிக்கலாம். அண்ணனுக்கு இதோட பின்விளைவு இன்னும் தெரியலேன்னு நினைக்கேன். பாவம் என்ன பாடுபட போறானோ. என்னம்மா இன்னைக்கு ஒரு நாள் இல்லாம இட்லி எல்லாம் ராத்திரி வச்சிருக்கீய? தினமும் சோறும் கஞ்சியும் தானே ராத்திரி வைப்பீங்க, இன்னைக்கு என்ன?
இல்லையா, இந்த பூமாரி தான் இட்லி ஆக்குங்கன்னு சொன்னா ராத்திரிக்கு. ஒரு நாளும் கேட்க மாட்டா. சரி புள்ள கேட்கன்னு இட்லி வச்சேன்.
ஆமா தங்கச்சி எங்கம்மா? தங்கச்சியை காங்கவே இல்ல, தூங்கிட்டாலோ?
அந்த காலத்துல எங்கிட்டு தூங்கும்? அந்த போன பெட்டி வச்சிருக்காளே, அதுல எனக்கு யாவது பாத்துக்கிட்டே கிடக்கும். அன்னைக்கு கூட என்கிட்ட காமிச்சா, இந்த போன்ல என்னெல்லாம் வருது, சமையல் செய்து கோலம் போடுறது எல்லாம் வருதுயா அந்த போன்ல. அதை பார்த்துட்டு இருந்துட்டாலே போதும், நேரம் காலம் போறதே தெரியாது. அன்னைக்கு என்கிட்ட காமிச்சுக்கிட்டே இருந்தா என்னெல்லாம் வருது, ஆச்சரியமாத்தே இருக்கு இந்த காலத்துல. என்ன
ஓஹோ, மகாராணி உள்ள போனை பார்த்துட்டா கிடக்கா, இங்கிட்ட வந்து பேசிட்டு இருக்கிறத விட்டுட்டு போனை பார்த்துட்டு இருக்காளாக்கும். என்ன நீ இல்ல போன வச்சிருக்க என்ன?
போன உள்ள சார்ஜ் போட வச்சிருந்தேன், பாத்துட்டு இருக்காளா இருக்கும். சரி பாக்கட்டும், அவளுக்கும் பொழுதுபோக்கு வேணும்ல. என்ன பொழுதுபோக்கு வேண்டி இருக்கு? எல்லாரும் இங்கிட்ட இருந்து பேசுறோம், கூட மாட இருக்க வேண்டியதானே. உள்ள என்ன செய்யுதா பொன்? ஐயோ பூமாரி, பூமாரி, பூமாரி. என்ன சரவணா, வேற ஏதோ ஒரு பேர் சொன்ன மாதிரி இருந்த? ஐயோ இல்லனே, அப்படிலாம் இல்ல, பூமாரி தான் கூப்பிட்டேன். ஆ, பூமாரியத்தையும் கூப்பிட்ட, எனக்கு கேட்டுச்சு. ஐயோ இந்த கழுதைக்கு ஞாபகத்திலேயே இருக்கிறதுனால தங்கச்சி பேர் கூட மறந்துடும் போல இருக்குது. பூமாரி இங்கிட்டு வாமா.
என்னண்ணே கூப்பிட்டியா என்ன?
ஆமா என்ன எல்லாரும் வெளியே இருந்து பேசிட்டு இருக்கோம், உள்ள என்ன பண்ணிட்டு இருந்த?
செல்போன் பார்த்துட்டு இருந்தானே, கோலம்லாம் நிறைய போட்டிருந்தானா, அதான் ஒண்ணுனா வரைஞ்சிட்டு இருந்தேன். ஏன்?
ஆமா டெய்லி கோலம் நோட்டுலையும் பெண்ணை வச்சு போட்டுட்டா போதாது, காலையில வீட்டு வாசல்லையும் போடணும். அம்மா தானே காலையில இஞ்சி போட்டுட்டு இருக்கு, இதுக்கு எதுக்கு போட்டு போட்டுட்டு இருக்க பேப்பர்ல? ஆமா செல்போன்ல பாத்தியா? பூமாரி உனக்கு நாளான்னைக்கு காலேஜ் திறக்குது போல, போன்ல மெசேஜ் வந்துருந்து பாத்தியா என்ன?
இல்லையேனே, நாளை கழிச்சா காலேஜ் திறங்குது. ஐ ஜாலி, காலேஜ் போக போறேனா?
ஆமா அதெல்லாம் பாத்துறாத, கோலத்தையும் பாட்டையும் பார்த்துக்கிட்டு என்ன முதல்ல காலேஜ் போகக்கூடிய வழியை பாரு. ஆமா ஏதாவது வாங்கணுமா என்ன? புக்கு, பேக்கு, லஞ்சு பாக்ஸு, வட்டை எல்லாம் வாங்கணும்னா சொல்லு, வாங்கி தரேன். டேய் ஏன்டா நீ வேற, அவன் என்ன ஸ்கூலுக்கா போறா? லஞ்சு பேக்கு பாக்ஸு ஸ்கேலுன்னு சொல்லாம இருந்தியே. காலேஜுக்கு அதெல்லாம் வேணாடா, நல்ல ஸ்டைலா காலேஜ் பேக் பண்ணா ஏதோ லீன் பேக்கா அப்படிலாம் வந்துருக்குல, ஒரு பேக் வாங்கினா போதும். ஏம்னே காலேஜுக்கு சாப்பாட்டு பக்கம் வேண்டாமா என்ன? சாப்பாடு கொண்டு போகணும்ல, மத்தியானம் தானே என்ன? டேய் காலேஜுக்குலாம் அதெல்லாம் கொண்டு போனால் கிண்டல் பண்ணுவாங்கடா. டிஃபன் பாக்ஸு பேக்கில் வச்சு கொண்டுட்டு போனால் போதும். அங்கெல்லாம் லஞ்ச் பேக்கு அது இதெல்லாம் யாரும் கொண்டு வர மாட்டாங்க. கொண்டு போனாலும் இருக்காது, எல்லாரும் வாங்கி சாப்பிட்ருவாங்க. அப்படியானே? முன்ன பின்ன காலேஜுக்கு போயிருந்ததுனே நமக்கு தெரியும். நமக்கு தான் அந்த படிப்பறிவே இல்லாமல் போச்சே. அப்பா இருக்கையிலேயே என்னை விரட்டுவாரு, போடா போடா பள்ளிக்கூடத்துக்கு போடா பள்ளிக்கூடத்துக்கு போடான்னு விரட்டுவாரு கம்பையும் கொண்டுக்கிட்டு. நானும் போக மாட்டேன் போக மாட்டேன்னு தெருவை சுற்றி ஓடுவேன். அதோடைய படிப்பு முடிஞ்சிருச்சு.
அதானே அப்பா எம்பிட்டு தூரம் என்ன சொல்லும், படிடா படிடா, நல்ல ஒரு கவர்மெண்ட் உத்தியோகத்துக்கு வரணும், நான் தான் இந்த வேலையில் ஆகிட்டேன், நீங்களா நல்ல ஒரு கவர்மெண்ட் வேலை பார்க்கணும்டா வைக்கணும்டான்னா ஓடுவான் ஓட்டம். வேற ஒன்றும் இல்லை. இந்த ஏழாம் கிளாஸ் லீவ் விட்டாங்கல்ல, அப்போ ஒரு கடையில் கொண்டு நான் தெரியாதனமாக கொண்டு வேலைக்கு விட்டுட்டேன். சரி லீவுக்கு பயில கூட இருந்து சுற்றி கெட்டு போயிடக்கூடாதே அப்படின்ட்டு ஒரு கடையில் கொண்டு வேலைக்கு விட்டுருந்தேன். அங்கே டெய்லி சம்பளமும் கொடுப்பாங்க, சம்பளத்துக்குன்னு இல்லை, சரி ஒரு தொழிலாகுமே, பொறுப்புங்கிறது வரணுமே அப்படியும் கொண்டு விட்டேன். அது என்னமோ அவனுக்கு பிடிச்சிருச்சு. ஸ்கூலுக்கு போனால் ஏதாவது டீச்சர் அடிப்பாங்க, படிக்க சொல்லுவாங்க, அப்படி இப்படின்னு இருக்குல்ல. இதுனா அப்படி இல்லை, எதையும் பார்க்க வேணாம், காலையில் போனோமா மத்தியானம் வந்தோமா தூங்கினோமா டிவியை பார்க்கணுமா அப்படி இப்படின்னு இருக்கலாம்ல.
அப்படியே அவன் படிப்பு கெட்டதுக்கு நானும் ஒரு விதத்தில் காரணம் தான்டா சரவணா.
ஆமாம்மா, அப்புறம் அப்பா உங்களையும் அடிச்சார்ல வந்து, உன்னாலதான் அவன் கெட்டு போனான், பள்ளிக்கூடத்துக்கு போக மாட்டேங்கானே, இப்படி பயலுக்கு சின்ன வயசுலயே துட்டு ஆசையை காமிச்சு புட்டிய அப்படி இப்படின்னு உங்களையும் வஞ்சார்ல, அடி வாங்கினீங்கல்ல, அதெல்லாம் ஞாபகம் இருக்குமா எனக்கு?
ஆமாடா, அதெல்லாம் மறக்க முடியுமா என்ன? அதெல்லாம் ஒரு மறக்க முடியாத நினைவு தான்.
அதுக்கப்புறம் தான் அண்ணனையும் வேலைக்கு ஒன்றும் விடதில்லை. அண்ணன்லாம் ஆனால் அப்படி இல்லை, எங்கே வேலை சொல்லி கொண்டு விட்டாலும் பள்ளிக்கூடம் திறக்குன்னா உடனே புக்கு எடுத்துட்டு ஓடிடுவான். நான் தான் இப்படி என்னம்மா. ஆனால் அண்ணன் நல்லா படித்து நல்ல வேலையும் கிடச்சிச்சு, வேண்டான்னு இந்த தொழிலில் இருக்கான். என்ன
ஆமாம், அவன் அவங்க அப்பா அம்மா பொறுப்பு உண்டுல்ல. சின்ன வயசுலேயே பத்து ரூபா மிட்டாய் வாங்கிக்கிறா இன்னும் கொண்டு கொடுத்தாலும் எட்டு ரூபாயை கொண்டு உண்டியில் போட்டுருவான், ரெண்டு ரூபாயை வச்சுக்கிடுவான். அதுவும் என்ன ஒரடியெல்லாம் செலவழிக்க மாட்டான். இன்றைக்கி ஐம்பது பைசா, நாளைக்கு ஐம்பது பைசா, நாளைக்கு கழிச்சு ஐம்பது பைசா, அதுக்கடுத்த நாள் ஐம்பது பைசான்னு அப்படி செலவழிப்பான். அப்பவுமே நல்ல பொறுப்புண்டு.
ஆமாம், பாவம் அவனுக்கு தான் இதெல்லாம் பார்க்க, இந்த பிள்ளையெல்லாம் பேசுறதெல்லாம் கேட்க குடுப்புன்னு இல்லாமல் போச்சு. எங்கே போய் கிடக்கானோ எங்கிட்டு இருக்கானோ.
சரி பூமாரி, அப்போ உனக்கு புக்கு எது எதுவும் வேணும்னா சொல்லு, நான் வாங்கி தரேனே. என்ன அப்படி பாக்குத, சொல்லு நான் வாங்கி தரேன்.
இல்லை, உன்னை எனக்கு புரிஞ்சுக்கவே முடியல. அன்னைக்கு காலேஜ் சேர்றதுக்கு என்ன வை வெஞ்ச, அம்மாவையும் கோத்து விட்டுட்ட. எல்லாரும் செஞ்சு என்ன திட்டுனா திட்டு, கொஞ்சம் திட்டு இல்லை. மாறி என்ன ஒன்று தான் சப்போர்ட் பண்ணுச்சு. இன்னைக்கு என்னடானா புக்கு வாங்கி தரட்டான் நோட்டு வாங்கி தரட்டான்னு கேட்கியே, அதான் பார்க்குறேன்.
சரி, அது என்னமோ சரி பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுக்கலாமேன்னு இருந்து, சரி அண்ணன் தான் சொன்னாம்ல படிப்பு தான் பிள்ளைகளுக்கு முக்கியம்னு. அவன் சொல்லதும் சரிதான். இந்த காலத்தில் பொட்ட பிள்ளைகள கல்யாணம் பண்ணி கொடுத்தோமா எடுத்தோமான்னு இல்லாமல் படிக்க வச்சாச்சுன்னா அதில் ஒரு தொழில் ஏற்றியாச்சுன்னா நாளைக்கு புருஷங்கையை ஏந்திட்டு நிற்கணும்னு அவசியம் இல்லை இல்லை. பூமாரி, சரவணே கோவக்கார மாதிரி தெரிவான், ஆனால் கோவக்காரம்லாம் இல்லை, வெள்ளந்தி என்னமோ படார் படார்னு பேசுவான் அம்புடுதியான், மற்றபடி மனசுல எதுவும் இருக்காது.
ஆமாம், சரவணா அப்படியே அவங்க தாத்தா மாரி. அவங்க தாத்தனும் இப்படி தான் இருப்பான், உருவத்துலையும் குணமும் இப்படி தான், விடு விடு விடுன்னு நிற்பான், சிறு சிறுன்னு விழுவார், அப்படிதான். ஆனால் அன்பாக இருப்பார்.
ஆ அப்படியா அப்பத்தா? பாரேன், அப்பத்தாக்கு ரொமான்ஸ் எல்லாம் இப்பதான் வருது தாத்தாவை பத்தி. டேய் சரவணா, சும்மா இரியேண்டா, அம்மா தங்கச்சி எல்லாம் இருக்காங்க, என்னத்தை போட்டு பேசிட்டு இருக்க? சும்மா விளையாட்டுக்கு தானே சொன்னேன். சரி சரி, எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருந்து பஞ்சாயத்து பேசுகளா இல்லை இனிதான் சாப்பிடணுமா எப்படி?
நாங்கள் எல்லாரும் சாப்பிட்டுட்டோம், நீ தான் சாப்பிடணும். உனக்கு தான் இம்பிட்டு நேரம். வீட்டில் முதல்ல சாப்பிட ஆளு நான் தான், கடைசி சாப்பிடக்கூடிய ஆள் யார் தெரியுமா? நீ தான்.
சரி சரி, வாய் ரொம்ப பேசாத, போ போய் சோத்த போடு. ஓ இன்னைக்கு இட்லியா? இட்லி சட்னிலாம் நமக்கு ராத்திரி ஒத்துக்காதம்மா, காதடைச்சாப்புல இருக்கும். பழைய சோறோ சோறோ எதாவது இருந்தால் வச்சு எடுத்துட்டு வா போ.
சரி காமாட்சி, நான் போய் படுக்குதேன். நேற்று இப்படி தான் ரொம்ப நேரம் மாறிட்டு வந்து பேசி பனியிலேருந்து கை காலெல்லாம் உழைச்சேன். அதான் நான் போகிறேன். என்ன எல்லாரும் சீக்கிரம் சாப்பிட்டு படுங்க. சரிங்க அத்தை, சரி போய் படுங்க. என்ன இருக்கா காலுக்கு போட? என்ன ஒரு பாட்டில் இருக்குது, தரட்டுமா என்ன? இல்லைம்மா இருக்குது, ஏற்கனவே சரவண அன்னைக்கு வாங்கி கொடுத்தான், ஏதோ சித்த மருத்துவத்தில் கொடுத்தாங்கன்னு. அது இருக்குது, போதும். அது தீந்தா கேட்குது என்ன?
சரி, நான் கை கால் அலம்பிட்டு வரேன், சோத்தை எடுத்து வை.
சரி மாறி படியா, நேரம் இல்லை, நான் போகிறேன். ரெண்டு பாத்திரம் கிடக்கு, கழுவிக்கிட்டு படுக்க வேண்டியதே.
சரி பூமாரி போய் படு, நாளை வச்சு காலேஜ் திறக்காதுல்ல, எதாச்சும் வேணா சொல்லு, நாளைக்கு போய் வாங்கிட்டு வருவோம் என்ன?
ஆ சரிண்ணே. அண்ணிட்ட ஃபோன் பேசுவியானே? அண்ணி நல்லா இருக்காங்களா?
ஆ நான் ஃபோன் பண்ண மாட்டேன், அவள் ஃபோன் போடுவா, ரெண்டு நாளைக்கு ஒருக்க ஃபோன் போடுவா. ஆ நல்லா இருக்கா பூமாரி. என்ன காய்ச்சல் அடிக்கின்னு சொன்னா நேற்று ஃபோன் போடையில, என்னாச்சு ஏதாச்சும் தெரியல, நாளைக்கு தான் ஃபோன் போட்டு கேட்கணும். நீ ஃபோன் இருக்குல்ல, ஃபோன் அடிச்சு உங்கள் அண்ணியாட்ட என்ன ஏதுன்னு கேட்க வேண்டியதுதானே, நல்லா பேசிக்கிட்டு வரல உன்ட்ட.
ஆ சரிண்ணே. அன்னிக்கு நம்பர் எப்படி பேசி வச்சிருக்க? துளசின்னு தானே? சரி, அப்போ நாளைக்கு நான் அண்ணிட்ட ஃபோன் பண்ணி கேட்குறேன்.
சரி சரி பேசு, என்ன சும்மா இருக்காத, ரெண்டு நாளைக்கு ஒருக்க ஃபோன் அடிச்சு நீ பேசு, அம்மாட்ட கொடு அப்பத்தாட்ட கொடு, எல்லாரும் பேசுங்க. பேசி எடுத்து இருந்தா தானே அவளுக்கும் இங்கே வரும்போது ஏதோ அடுத்தடுத்துக்கு வந்த மாதிரி இருக்காதுல்ல, அதுக்கு தான் நல்லா பேசி எடுத்து இரு என்ன.
சரிண்ணே சரி, அப்போ நான் சரவணனுக்கு சாப்பாடு வைக்க போகிறேன், நீ போய் படுனே. பால் எதுவும் காய்ச்சி கொண்டு வரட்டுமா?
சரிம்மா சரி சரி போய் பாடு, அவனுக்கு சாப்பாடு வச்சுட்டு சீக்கிரம் போய் பாடு என்ன.
அம்மா, இதான் நம்ம வீடு. எப்படி இருக்குமா? பிடிச்சிருக்கா? Village house.
நல்லா இருக்கு, நல்லா இருக்குடா கார்த்தி, நல்லா இயற்கையாக இருக்குது பத்தியா? இவ்வளோ நாள் சிட்டிலே இருந்து இருந்து இயற்கையோட காற்றே சுவாசிக்கிறதுக்கே அழகாக தனியாக இருக்குடா. நல்லா நல்ல வீடாக இருக்குடா. யார் இது? இந்த உங்களோட வேலை பார்க்கறனே அந்த மதன் தம்பிக்கு விடாது?
ஆமாம்மா, இது அவனோட வீடு தான், கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி போட்டிருக்காங்க. அதான் சொன்னான், அம்மாவுக்கு ஃபர்ஸ்ட் வேற ஒரு வீடு சொல்லியிருந்தான், அங்கே தான் நான் ஸ்டே பண்ணிட்டு இருந்தேன். அப்போ அம்மா வரதா இருந்தால் பெரிய வீடு தான் இருப்பாங்க அப்படின்னு சொன்னதுனால இந்த வீட்டுக்கு கீ தந்திருக்காம்மா. நல்லா இருக்கு, வெளியே மட்டும் இல்லைம்மா, வீட்டுக்குள்ளேயும் இன்டீரியர் ஒர்க்லாம் நல்லா இருக்குது. உங்களுக்கு தான் பார்த்து பார்த்து நானும் கொஞ்சம் ஒர்க்லாம் பண்ணியிருக்கேன். நேரத்தான் ஃபினிஷ் ஆச்சுமா.
நல்லா இருக்குடா, செடி கொடி மரம் <laughs> நல்லா இருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்குடா இந்த ஊர்.
சரி அதுக்கு என்ன, கூடிய சீக்கிரமே இங்கே ஒரு வீடை வாங்கிடலாமா? உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதுதான் எனக்கு.
சிட்டிலே இருந்து இருந்து வீடையும் பூட்டி பூட்டி இருந்து இருந்து ரொம்ப போர் அடிச்சிட்டுடா. <laughs> இந்த மாதிரி வில்லேஜ் லைஃபும் கொஞ்ச நாள் வாழ்ந்து பார்க்கணும். இயற்கையான காற்று, இயற்கையான தண்ணி, இந்த மாதிரி மனசுக்கு ஒரு ஆறுதலாட்டு நல்லா இருக்குடா, ரொம்ப பிடிச்சிருக்கு.
உங்களுக்கு பிடிச்சிருக்குல, அதான் எனக்கு வேணுமா. சரி வாங்க உள்ள போய் பார்க்கலாம்.
ஆமாம், திங்ஸ்லாம் பேக் பண்ணி அனுப்பினாமா இன்னும் வரல?
இல்லைம்மா, அது ஈவினிங் தான் வரும். நம்ம நேற்று நைட்டு தானே பேக் பண்ணி அனுப்பினோம், ஈவினிங் போல தான் வருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு நிறைய செக் போஸ்ட்லாம் நிப்பாட்டி எடுத்து வரணும் பார்த்தீங்களா, அதனால ஈவினிங் ஆயிரும்.
அது மட்டும் இல்லாம இங்க உங்களுக்கு ஒரு வேலைக்கு ஒருத்தங்களை அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்கேன். வீட்டு வேலை, அப்புறம் பாத்திரம் கழுவுறதுக்கு, வெளியெல்லாம் க்ளீன் பண்றதுக்கு, உங்களுக்கு பேச்சு துணைக்கு எல்லாத்துக்கும் ஒரு லேடி சொல்லியிருக்கேன். அவங்க நாளையிலேருந்து வந்துருவாங்க. இன்னைக்கே வரேன்னு தான் கேட்டாங்க. சரி, இன்னைக்கு நம்ம போய் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகலாம், நாளையிலேருந்து வரட்டுமே, நாளையிலேருந்து வாங்கன்னு இருக்கேன்.
எதுக்குடா, நான் இருக்கேன்ல, நான் பார்த்துக்க மாட்டேன் வேலையெல்லாம், எதுக்கு?
இருக்கட்டுமா, ஒருத்தங்க உங்களுக்கு துணைக்காக இருக்கிறது நல்லது தானே. பேச்சு துணைக்காவது வேணும்ல. நான் காலையில் போனால் எப்போ வரேன்னு எனக்கே தெரியாது. <laughs> நைட் டியூட்டி இருக்கும் சம்டைம்ஸ், சம்டைம்ஸ் மார்னிங் இருக்கும். அதனால ஒருத்தங்க வீட்டில் இருக்கிறது நல்லது தானே. அது மட்டும் இல்லைம்மா, அந்த பக்கத்து வீடு நிறைய வீடெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அவங்களாம் நல்லா பேசிப்பாங்க எல்லாருமே. நல்லா இந்த ஊரில் உள்ளவங்களே ரொம்ப குணம்தாம்மா.
ஓ அப்படியா, சரி சரி சரிப்பா, ரொம்ப பிடிச்சிருக்கு. சரி வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம் வா.